ஹாய்ங்க, குழந்தைங்களாம் லீவ் விட்டாச்சு இல்லைங்களா? வீட்டில் இருந்துட்டு ஏதாவது சாப்பிட்ற கேட்டே இருப்பேங்க, ஸ்நாக்ஸ் வேணுன்ட்டு. நம்ம கடையில் வாங்கி கொடுக்காம ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. செய்யறது ரொம்ப ஈஸி. அதுக்கு வந்து 2-3 நல்லா கழிஞ்ச வாழைப்பழம் எடுத்துக்கணுங்க. அதை நல்லா கரண்டிலே கையை வச்சு நல்லா மசிச்சு வச்சுக்கணும். இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் கோதுமை மாவு போட்டுக்கிறேங்க. அரை டம்ளர் அரிசி மாவு, ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா திருப்பி கொஞ்சம் அரிசி மாவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. வெல்லம் எடுத்துக்கோங்க. கருப்பட்டி வேணாலும் எடுத்துக்கலாம், நாட்டு சக்கரை வேணாலும் போட்டுக்கலாங்க. வெல்லம் பாகெல்லாம் வேண்டாம், வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் கரையிறப்ப கொஞ்சம் ஏலக்காய் போட்டுருங்க. இது கொஞ்சம் ஆறி ரூம் டெம்பரேச்சர் வந்தோடனே இந்த வெல்லத்தை வடிச்சிருங்க. அந்த மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கும் போது நெய்யில் கூட செஞ்சு கொடுக்கலாங்க. பாத்திரத்தில் ஊற்றினா எண்ணெய் நிறைய பிடிக்கும். குழிப்பணியாரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக பிடிக்குங்க. பணியாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு ஊற்றிருங்க. ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி போட்டு எடுத்துருங்க. அவ்வளோதேங்க, சூப்பரான ஆப்பம் ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூங்க.